வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
எவ்வளோ பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் என் அம்மா அப்பா என்னை படிப்புக்கு ஆண்டி நான் என்ன கேட்டாலும் செய்வினம். நாங்கள் ஒவ்வொரு நாளுமே படிக்கிறத அன்றன்று படித்தோம்னா அது எங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். பாஸ் பேப்பரை எவ்வளவு செய்கிறோமோ அந்தளவுக்கு அது நல்லதாக இருக்கும். படிக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு டவுட்டுமே இல்லாமல் கிளியராக டவுட் இருந்தால் உங்களோட ஆசிரியர்கள்ட்ட நீங்கள் கதைச்சு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அண்டு இருந்தீங்கன்னா ஓகே. அண்டுன்னு படிச்சீங்கன்னாலே.
எங்களுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தவா.
வணக்கம், நான் செந்தில்வேல் அபிநயா. நான் தரம் 1ல் இருந்து 11 மட்டும் யாமூலாய் சைவப்பிரகாச வித்தியாலயத்தில் கல்வி கற்றினான். ஏஎல் படிக்கிறதுக்காண்டி வட்டி இண்டுவை தேர்ந்தெடுத்து நான் வட்டி இண்டுவில் வர்த்தக பிரிவில் தொடர்ந்து படித்த நான். இப்போ 3A சித்தியை பெற்றுள்ளேன். எனது படிப்புக்கு எனது கல்விக்கும் உறுதுணையாக இருந்த பாடசாலை சமூகத்திற்கும் பாடசாலை ஆசிரியர்களுக்கும் வர்த்தக பிரிவு ஆசிரியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது இந்த கல்வி நான் இந்த நிலைமைக்கு வருவதற்கு எனக்கு உறுதுணையாக இருந்த எமக்கு கற்பித்த எமது ஆசிரியர் பிரதீபன் சாருக்கும் லங்கீஸ்வரி மிஸ்ஸுக்கும் எங்களோட மதன் சாருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். எவ்வளோ பொருளாதார பிரச்சனையாக இருந்தாலும் என் அம்மா அப்பா என்னை படிப்புக்கு ஆண்டி நான் என்ன கேட்டாலும் செய்வினம். அந்த விதத்தில் என் அம்மா அப்பாவுக்கு நான் முதல்ல நன்றி சொல்கிறேன். நாங்கள் ஒவ்வொரு நாளுமே படிக்கிறத அன்றன்று படித்தோம்னா அது எங்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். பாஸ் பேப்பரை எவ்வளவு செய்கிறோமோ அந்தளவுக்கு அது நல்லதாக இருக்கும். படிக்கிற எல்லா விஷயத்தையுமே ஒரு டவுட்டுமே இல்லாமல் கிளியராக டவுட் இருந்தால் உங்களோட ஆசிரியர்கள்ட்ட நீங்கள் கதைச்சு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு அண்டு இருந்தீங்கன்னா ஓகே. அண்டுன்னு படிச்சீங்கன்னாலே எடுத்துடலாம். நான் மேனேஜ்மெண்ட் என்டர் பண்ணி அதில் இருந்து மேனேஜர் ஆகணுமென்றது என் ஆசை. மேனேஜர் ஆகி மக்களுக்கு தேவையான அவசியமான சேவையை நான் வழங்குவேன். அதுதான் என்னுடைய ஆசை.
எனது பெயர் தனுஷா, முருகையா தனுஷா. நான் கலை ஆரம்ப பிரிவை யாப்பிளவத்தை அமெரிக்கன் மிஷன் பாடசாலையிலும் 6 தொடக்கம் A level வரை வட்டி இந்து கல்லூரியில் என்ற படிப்பை தொடர்ந்து கலைப்பிரிவில் இப்போ 3A எடுத்திருக்கேன். மனப்பொருளியல், தமிழ், இந்து நாகரிகம் போன்ற 3 பாடங்களை தெரிவு செய்து இந்த பெறுபேற்றை பெற்றிருக்கிறேன். இந்த பெறுபேற்றை பெறுறதுக்கு இந்த பாடசாலைக்கு முதன்மை நன்றி கூறிக்கொள்கிறேன். இந்த பாடசாலையில் கிடைச்ச உதவிகளை தான் வச்சு நான் படித்தேன். நான் எங்களுக்கு அப்பா இல்லை, அம்மா மட்டும்தான். அம்மா தான் கஷ்டப்பட்டு வளர்த்தவா. அடுத்தது தமிழ் பாடம் முருகதாஸ் படிப்பித்தவர், இந்து நாகரிகம் பாலகௌரி டீச்சர், மனப்பொருளியல் பிரசாலினி டீச்சர் படிப்பித்தவா. மூன்று பேரும் மிக சிறப்பாக படிப்பித்துள்ளனர். இந்த நிலைக்கு வர்றதுக்கு நான் பள்ளிக்கூடத்தில் தார பாடங்களை வீட்டில் கொண்டே படிப்பேன். எக்ஸாமுக்காக வேண்டி விடிய எழும்பி படித்தேன் நான். இனிவார பிள்ளை மாணவர்கள் சிறந்த பெறுவேற்றி பெறுவதற்கு ஸ்கூலில் வைக்கிற எக்ஸாமுகளுக்கு வடிவாக படித்து எழுதுனா நல்ல பெறுபேற்றை பெறலாம். இந்த கால பிள்ளைகள் வறுமை என்றுட்டு பள்ளிக்கூடம் போகாமல் நிற்கினோம். பள்ளிக்கூடத்தில் உதவி செஞ்சு அந்த உதவியை பெற்று அவைகள் முன்னுக்கு வரலாம். அப்படியான மாணவர்கள் தங்களது காலத்தில் வறுமை என்பது கல்விக்கு தடையே இல்லை. இந்த ஸ்கூல் வறுமைப்பட்ட மாணவர்களுக்கு அதிக உதவிகளை செய்து வருகின்றது. இந்த வறுமையான மாணவர்கள் அந்த உதவியை சிறப்பான முறையில் பயன்படுத்தினா இந்த திரிய பெறுபேற்றை பெற முடியும். இதைவிட சிறந்த பெறுபேற்றையும் பெற முடியும். என்ற இலக்கு கோம் சயின்ஸில் ஒரு சிறந்த நிலையில் அந்த பாடத்தை வச்சு சிறந்த நிலைக்கு வர வேணும் என்று விரும்புகிறேன்.